நேற்று நடைபெற்ற சிஎஸ்கே வெர்சஸ் லக்னோ அணிகள் மோதிய போட்டியில் சிஎஸ்கே அணி லக்னோ அணியை எளிதாக வீழ்த்தியிருந்தது. முதலில் பேட்டிங் செய்த லக்னோ அணி நூற்றி அறுபத்தி ஆறு ரன்கள் எடுக்க, பின்னர் அதனை சேசிங் செய்ய களமிறங்கிய சிஎஸ்கே அணி மூன்று பந்துகள் மீதம் இருக்கும் போதே இந்த போட்டியில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் சிஎஸ்கே அணியில் பல விஷயங்கள் இருக்கிறது. நூர் அகமது வீசிய நான்கு முக்கியமான ஓவர்கள், அதே போல முக்கியமான நேரத்தில் ஜடேஜா வீழ்த்திய விக்கெட்டுகள், அதனைத் தொடர்ந்து அறிமுக வீரர் ஷாயிக் ரஷீதின் ஓப்பனிங் அதிரடி பேட்டிங், இறுதியாக தல தோனியின் நிதானம் மற்றும் அதிரடி கலந்த செம்மையான பேட்டிங் என இவைகள் அனைத்தும் தான் நேற்றைய போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற மிகவும் முக்கிய பங்காக அமைந்தது. குறிப்பாக சிஎஸ்கே அணியின் பேட்டிங்கின் போது முதல் எட்டு ஓவர்களுக்கு பிறகு லக்னோ அணியின் பக்கம் வெற்றி சாய்ந்தது. அந்த சமயத்தில் சம்பந்தமே இல்லாமல் ரவீந்திர ஜடேஜாவை திடீரென பேட்டிங் செய்ய களமிறக்கிவிட்டார் தோனி. வழக்கமாக ரவீந்திர ஜடேஜா ஆறாவது, ஏழாவது, எட்டாவது பேட்டிங் வரிசையில்தான் களமிறங்குவார். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் இந்த போட்டியில் திடீரென மூன்று விக்கெட் விழுந்த உடனேயே ஜடேஜா பேட்டிங் செய்ய வந்தார். இந்த சம்பவம் என்பது அனைவருக்குமே அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. மேலும் இந்த போட்டியில் ஜடேஜா அந்தளவிற்கு சிறப்பாக பேட்டிங் செய்யவில்லை என்றாலும் கூட ஜடேஜாவை இப்படியாக திடீரென முன்கூட்டியே பேட்டிங் செய்ய களமிறக்கிய அந்த ஒரு சம்பவம் லக்னோ அணியை குழப்பத்தில் ஆழ்த்தியது. அதாவது தோனியின் திட்டம் என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் லக்னோ அணியின் செயல்பாடுகள் அதற்கு பிறகுதான் தடம் மாறியது. குறிப்பாக லக்னோ அணியின் நட்சத்திர பந்து வீச்சாளரான ரவி பிஷ்னாய் வெறும் மூன்று ஓவர்கள் மட்டுமே தான் வீசியிருந்தார். நான்காவது ஓவரான கடைசி ஓவரை இவர் வீசுவதற்கான வாய்ப்பே கிடைக்கவில்லை. அதற்கு காரணம் சிஎஸ்கே அணியின் இந்த திடீரென மாறிய பேட்டிங் வரிசைதான். இதைத்தான் தோல்வி குறித்து பேசிய லக்னோ அணியின் கேப்டன் ரிஷப் பண்டும் கூறியிருந்தார். சிஎஸ்கே அணியின் பேட்டிங் வரிசை திடீரென மாறியது எங்களின் பந்து வீச்சை மாற்றியமைக்க வைத்தது. அதனால்தான் ரவி பிஷ்னாய் அவரது கடைசி ஓவரை வீச முடியவில்லை என்றும் rishabh pant தெரிவித்திருந்தார். மேலும் வெற்றிக்கு பிறகு பேசிய ரவீந்திர ஜடேஜாவும் இதே விஷயத்தை தான் கூறியிருந்தார். லக்னோ அணியின் திட்டங்களை குழப்புவதற்காகவே வழக்கத்துக்கு மாறாக என்னை பேட்டிங் செய்ய அனுப்பியது தோனிதான் என்றும் ஜடேஜா வெளிப்படையாகவே பேசியிருந்தார். ஆமாங்க, இந்த போட்டியை முழுவதுமாக பார்த்த அனைவருக்குமே தெரியும், சிஎஸ்கே அணியின் பேட்டிங்கின் போது முதல் எட்டு ஓவருக்கு பிறகு சிஎஸ்கே அணி தோல்வியை நோக்கி திரும்பியது. அப்போதுதான் ஜடேஜாவின் என்ட்ரி, அதற்கு பிறகு தல தோனியின் அதிரடி என்று சிஎஸ்கே அணி வெற்றியின் பக்கம் மீண்டும் திரும்பியது. அது மட்டும் இல்லைங்க, இந்த போட்டியில் தல தோனி முக்கியமான கட்டத்தில் ஒரு சூப்பரான டிஆர்எஸ் ஒன்றையும் எடுத்திருந்தார். அதன் பிறகு வெறித்தனமான ஸ்டம்பிங் ஒன்றையும் அதனைத் தொடர்ந்து செம்மையான ரன் அவுட் ஒன்றையும் செய்திருந்தார். ஆனால் இவை அனைத்தையும் விட ஜடேஜாவை திடீரென களமிறக்கிவிட்டு லக்னோ அணியின் மொத்த திட்டத்தையும் சுத்தலில் விட்ட தல தோனியின் இந்த ஒரு சம்பவம்தான் லக்னோ அணி வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தது என்று லக்னோ அணியின் கேப்டன் ரிஷப் பண்டே கூறியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.